கவிஞர் வாளி இருக்கிறார்ல அவர் நினைவு நாடாக்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கிறார் அது வாய்ப்பு இருந்தா வாங்கி படிங்க அதுல ஒரு விஷயத்தை அவர் சொல்றார் கவிஞர் வாலி கவிஞர் தானே பாடல் எழுதுறவர் அவர் கூட இசையமைக்கிற கீபோர்டு வாசிக்கிற ஒரு இளைஞர் சேகர் அப்படின்னு பேர் அவர் வாளி கிட்ட ரொம்ப நல்லா வந்து பேசிட்டு இருப்பார் அண்ணே எப்படின்னா இருக்கீங்க அப்படி அடிக்கடி அவரோட நல்லா பேசிட்டே இருப்பார் ஒரு நாள் சேகர் வாலிக்கிட்ட சொல்றாரு அண்ணே ரொம்ப தூரத்துல இருந்து ட்ரெயின்ல சரியான நேரத்துக்கு வர முடியல யார்கிட்டையாவது சொல்லி ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ஸ்கூட்டர் இருந்தா எனக்கு வாங்கி கொடுங்கண்ணே ஏன்டா புது ஸ்கூட்டரே வாங்க வேண்டியதானே அவ்வளவுலாம் வருமானம் இல்லனே நம்ம ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுங்கண்ணே போதுண்ணே எப்படியாச்சும் யார்டையா சொல்லி வாங்கி கொடுங்க இவர் அங்கிட்டுங்கிட்டு விசாரிக்கிறாரு ஒரு தயாரிப்பாளர் செகண்ட் ஹேண்ட்ல ஆஸ்டின் கார்னு ஒரு காரை விற்கிறதா சொல்லியிருக்கிறார் தன்னுடைய பயன்படுத்தப்பட்ட ஆஸ்டின் காரை விக்க போறேன் அப்படின்னு இப்போ வாலி சொல்கிறாரே எதுக்குடா இனிமே பைக்கு வாழ்க்கையில் நாமளும் முன்னேறணுடா வா உனக்கு காரே வாங்கி தரேன் குறைஞ்ச விலையில வாங்கித்தரேன் கார்லாம் வேண்டாம் நீ வாடா அப்படின்னு அந்த தயாரிப்பாளர் வீட்டுக்கே கூட்டு போயிட்டார் அந்த ஆஸ்டின் காரை காமிக்கிறாரு எவ்வளவு விலைன்னு கேட்டு இவர்கிட்ட சொல்றாரு இவ்வளோ விலையில நம்மளுக்கு முடியாதுன்னு வாய்ப்பே இல்லை தயவு செஞ்சு எனக்கு ரெண்டாவது விலைக்கு ஸ்கூட்டரே வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்றான் சரி போ வா கிளம்புவோன்னு கிளம்பும் போது அந்த ஆஸ்டின் காரை சுத்தி சுத்தி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு காலங்கள் ஓடுகிறது சேகர் உயிரோடு இல்லை ஆஸ்டின் காரை வாங்க கூட முடியாத சேகரின் மகன் இந்தியாவுக்கு ரெண்டு ஆஸ்கார் வாங்கி கொடுத்தான் அவன் பெயர் ஏ ஆர் ரகுமான் என்று பதிவு செய்திருக்காஸ்டின் கார் வாங்க முடியாத தகப்பனின் பிள்ளையாக பிறந்து அதே இசைத்துறையில் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய உயரத்தை தொட்டு இந்தியாவிற்கு இரண்டு ஆஸ்கார் வாங்கி கொடுத்தவர் ஏஆர் ரகுமான் அவருடைய அப்பா தான் வாலிக்கு ஃப்ரெண்டாக இருந்த சேகர் ஒரு தகப்பனுடைய எளிய கனவை அதற்கு பின்னால் வருகிற பிள்ளைகள் நிறைவேற்றி வைப்பார்கள் என்றால் அதுதான் மெய்ப்பட இருக்கிற உண்மையான கனவு